திருவண்ணாமலை பௌர்ணமி கிரிவலம் செல்ல பேருந்துக்கு அலைமோதிய மக்கள் கூட்டம். ஓசூர் பேருந்து நிலையத்தில் ஆயிரக்கணக்கானோர் குவிந்ததால் பரபரப்பு. இன்று இரவு பௌர்ணமி தினத்தை ஒட்டி திருவண்ணாமலையில் கிரிவலம் செல்வதற்காக ஆயிரக்கணக்கான பயணிகள் ஒரே சமயத்தில் ஓசூர் பேருந்து நிலையத்தில் பேருந்துக்காக அலைமோதியதால் பரபரப்பு நிலவியது. ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி அன்றும் இரவு திருவண்ணாமலையில் கிரிவலம் செல்வதற்காக சுமார் லட்சக்கணக்கான பொதுமக்கள் அங்கு செல்வது வழக்கம். அந்த வகையில் நாளை தினம் ஆடி மாதம் பௌர்ணமி என்பதாலும் இந்த நாள் மிகவும் சிறப்பானது என்பதாலும் நாளை ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை நாள் என்பதாலும் கர்நாடக மாநிலத்தில் இருந்தும் ஓசூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் இருந்தும் சுமார் ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் திருவண்ணாமலைக்கு செல்வதற்காக ஓசூர் பேருந்து நிலையத்தில் குவிந்துள்ளனர். பெங்களூருவில் இருந்தும் ஓசூரில் இருந்தும் ஏராளமான அரசு பேருந்துகள் திருவண்ணாமலைக்கு சாதாரணமான நாட்களில் இயக்கப்பட்டு வந்த இந்த நிலையில் இது போன்ற பௌர்ணமி விசேஷ நாட்களில் சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படுவது வழக்கம். அவ்வாறு போதிய அளவில் இன்று பேருந்துகள் இயக்கப்படாத இந்த நிலையில் பேருந்து நிலையத்தில் திருவண்ணாமலைக்கு செல்ல பேருந்துகள் இல்லாத நிலை உருவாகியுள்ளது. இதனால் இங்கிருந்து இயக்கப்படும் அனைத்து பேருந்துகளும் கூட்டம் நிரம்பிய வழிந்தே செல்வதுடன் பேருந்துகளுக்காக ஏராளமானவர்கள் காத்துக் கொண்டிருக்கும் நிலையும் ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக ஓசூர் பேருந்து நிலையத்தில் திருவண்ணாமலை செல்லும் பேருந்துக்காக மக்கள் முன்கூட்டியே கொண்டு குவிந்துள்ளதாக பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக அதிக அளவில் சிறப்பு பேருந்துகளை திருவண்ணாமலைக்கு இயக்க வேண்டும் என பொதுமக்கள் போக்குவரத்து துறைக்கு கோரிக்கையும் விடுத்துள்ளனர். Ethir Neechal செய்திகளுக்காக ஓசூரில் இருந்து செய்தியாளர் செல்வமுடன் ராமச்சந்திரன்.